يا ذا الأسماء الحسنى، يا خالقنا غفرانا، نسألك وأنت الأسمى، نأمل عفوك سبحانا.
يا خالقنا يا رب، لعبيدك أنر الدرب. يا خالقنا يا رب، لعبيدك أنر الدرب، واملأ عالمنا الحب. يا ذا الأسماء الحسنى، يا خالقنا سبحانك. الله التواب الإله الوهاب الرب القريب الطيب المجيب الرقيب الحسيب.
يا رب
المقيت.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் இந்த ரமதானுடைய மாதத்திலே ஒவ்வொரு நாளும் தொடர்பயானாக ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து வரலாற்று சம்பவங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் பிரார்த்தனை என்கின்ற தலைப்பின் கீழ் இந்த உரையை இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கின்றோம். சகோதரர்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான், தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தமான முறையிலே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன ஹைரல் ஹத்தாயின வ தவ்வாபுன், ஆதமுடைய சமூகம் யாவரும் தவறளிக்கக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால், தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா தேடிக் கொள்பவர்களே அவர்களில் சிறந்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காண்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அமைய வேண்டும், எப்படி அமையக்கூடாது என்பன போன்ற விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெளிவான முறையிலே குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் காண இருக்கின்றோம். சகோதரர்களே, ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது அவர் முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவருடைய உணவு ஹலாலாக இருக்கின்றதா என்பதை அவர் முதலில் கவனிக்க வேண்டும். அவருடைய உடை ஹலாலானதா என்பதை கவனிக்க வேண்டும். பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் தன்னுடைய உணவு, உடை, தன்னுடைய சம்பாத்தியம் ஹலாலானதா என்பதை அவர் முதலிலே கவனிக்க வேண்டும். சகோதரர்களே, ஒருவருடைய உணவு ஹலாலாமல் ஒருவருடைய உடை ஹலாலாக இல்லாமல் அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வாரானால் அந்த பிரார்த்தனை ஒரு காலும் அங்கீகரிக்கப்படாது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அந்த அடிப்படையில் எப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கின்றான் என்று பார்ப்போமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருடைய பிரார்த்தனை அதிகமாக அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் ஒரு மனிதர் பிரயாணத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில். ஒருவர் பிரயாணத்திலே ஈடுபடக்கூடிய அந்த தருணத்தில் அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வாரானால் அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வ மத்தாஹு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காமிக்கிறார்கள். ஒருவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவது அவர் பிரயாணத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான். அதனால் நாம் பிரயாணத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே அதிகமான முறையில பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனைக்கு பதில் தரக்கூடியவனாக இருக்கின்றார். அதே சமயத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களுடைய சம்பாத்தியம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதிலே முக்கியமான ஒரு கவனம் தேவை. நம்மளுடைய வருமானம் ஹலாலானதா, நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் ஹலாலானதா என்பதை முதலிலே நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஈட்டக்கூடிய பொருளாதாரம் எந்த அடிப்படையிலே வருகிறது? மதுவிலோ அல்லது புகை போன்ற பழக்க வழக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஊக்கமிக்கக்கூடிய விதத்திலே விநியோகம் செய்யக்கூடிய பொருள்களை விற்கக்கூடியவர்களாகவோ, அல்லது சினிமா போன்ற இந்த சினிமா கொட்டாய்கள் போன்ற இது போன்ற இஸ்லாத்துக்கு ஹராமான காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய வருவாயிலே உணவு உங்கக்கூடியவர்களாகவோ, அந்த உடையை நாம் உடுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்திலே நம்மளுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலை ஏற்படும். என்னென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ லா யுக்ஃபிரு துனூப் லா யுக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. மனிதர்களை பொறுத்தவரையில தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வை பொறுத்தவரையில குன் என்று சொன்னால், ஆகுகு என்று சொன்னால் உடனே அது ஆகிவிடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை நினைத்து அல்லாஹ் அதற்கு கட்டளை பிறப்பிக்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் குன் என்று சொன்ன உடனே என்ன செய்கிறது? அந்த பொருளாகப்பட்டது ஆகிவிடக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றான், அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் இவ்வாறாகத்தான் பதிலளிக்கின்றான் என்கின்ற தருணத்தையும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம் சகோதரர்களே. அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேருடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காண்கிறார். யார் அந்த மூன்று பேர் என்று பார்ப்போமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நோன்பாளி ஒருவர் அல்லாஹிற்காக வேண்டி ரமதானுடைய மாதத்திலும் சரி, இன்ன பிற மாதங்களிலும் சரி, கடமையான நஃபீலான உபரியான சுன்னத்தான நோன்புகளை அவர் நோக்கக்கூடிய பட்சத்தில் அவர் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். எப்பொழுது என்று சொன்னால், அவர் நோன்பாளியாக இருக்கக்கூடிய தருணத்தில் உண்ணாமல் அவர் உடலுறவு கொள்ளாமல் அல்லாஹிற்காக வேண்டிய அந்த 15 மணி நேரம் இருக்கிறார் அல்லவா, அந்த நோன்புடைய காலகட்டத்தில் அவர் அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கிறார்கள். இரண்டாவது யார் என்று சொன்னால், ஒரு நீதிமிக்க ஒரு அரசர். அந்த அரசர் தன்னுடைய நீதியை அவர் தவற விடுவதே கிடையாது. மக்களுக்காக வேண்டி அவர் அன்றாடம் உழைக்கக்கூடியவராக இருக்கிறார். மக்களுடைய நலனை கருதி வாழக்கூடியவராக இருக்கிறார். மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவராகவே இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த நீதிமிக்க அரசர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார் என்று சொன்னால் அவருடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். மூன்றாவது, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா. அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவாவை, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு திரையும் இல்லாமல் உடனுக்குடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான் என்கின்ற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா என்று சொன்னால் என்ன என்று பார்ப்போமானால், இந்த உலகத்திலே என்ன செய்யணும், ஒரு இரண்டு பேர் ஒரு வியாபாரம் தொடங்குறாங்க. வியாபாரம் தொடங்கக்கூடிய இந்த பட்சத்துல என்ன நோக்கத்துல செய்வாங்க? லாபம் நஷ்டம் எல்லாருமே என்ன செய்யணும், ரெண்டு பேருமே பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். லாபம் வரக்கூடிய லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி என்கின்ற ஒரு கணக்கின் அடிப்படையில ஒருவர் என்ன செய்யறாரு, வியாபாரத்தை தொடங்குறார். வியாபாரத்தை தொடங்கக்கூடிய பட்சத்திலே ஒரு சில வருடங்களில் என்ன செய்யறது, வியாபாரம் நல்ல செழிப்படைகிறது. செழிப்படைந்த உடனே என்ன செய்யக்கூடாது, நாம கூட்டு சேர்ந்த அந்த நபரை அவர் என்ன செஞ்சக்கூடாது, நல்ல செழிப்பாக வந்தவுடன் கலட்டி விட்டுறக்கூடாது. கலட்டி விட்டோம்னு வச்சுங்க, அந்த கலட்டி விட்ட ஒரு துவா செய்யறாரு பாருங்க அல்லாஹ் இடத்துல, அவர்தான் அநீதி இழைக்கப்படக்கூடியவர் ஆவார். அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்? உடனே அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாசத்துன் லா துருதும் தௌத்துஹிம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். நீங்கள் அநீதி இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த அநீதி இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹுக்கும் இடையே எந்த ஒரு திரையும் கிடையாது. எந்த ஒரு திரையும் இல்லாமல் உடனுக்குடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அநீதி இழைக்கப்பட்டவர் நல்ல பண்புள்ள உடையவர் தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒழுக்கமானவராகத்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் முஸ்லீமாகவே இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் ஒருவர் காஃபீருக்கு, நீங்கள் ஒரு இறை மறுப்பாளருக்கு ஒரு முஸ்லீம் அநீதி இழைக்கப்பட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இறை மறுப்பாளருடைய துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அதை பற்றி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகு தௌதும் மாலுலு வ இன் கான காஃபிரன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அநீதி இழைக்கப்படக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பினும் அவர்கள் இறை மறுப்பாளராக இருந்தாலும் பட்சத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய துவாவை உடனுக்குடன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். சகோதரர்களே, இதற்கு ஒரு சம்பவத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவத்தை கூட நாம் இதற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டிற்கு ஜக்காத் வசூலிப்பதற்காக வேண்டி அனுப்புகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஆத் பின் ஜபல் அவர்களே, நீங்கள் ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய பொருள் விஷயத்தில் மக்களிடத்திலே நல்ல பொருளாக அவர்கள் விரும்பக்கூடிய பொருளை நீங்க என்ன செய்யாதீங்க, ஜக்காத்துக்காக வேண்டி வசூல் செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். ஏனென்று சொன்னால் அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவாவுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்து என்பது இஸ்லாத்துடைய ஒரு கடமை. முஆத் பின் ஜபல் அவர்கள் தனக்காக வேண்டிய அந்த பொருளாதாரத்தை வசூல் செய்யவில்லை. யாருக்காக வேண்டி செய்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையின் அடிப்படையில இஸ்லாத்துடைய ஒரு கடமையாக இருக்கக்கூடிய ஜக்காத்தை வசூல் பண்ண போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, நீங்கள் வசூலிக்கக்கூடிய பொருளில் என்ன செய்யக்கூடாது, மக்கள் எதை விருப்பமாக எடுத்துக்கொள்வார்களோ, எது அவர்களுக்கு பிடித்த பொருளாக இருக்குமோ அந்த பொருளை நீங்க என்ன செய்யுங்க, ஜக்காத்துடைய பொருளை நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. உதாரணமாக ஜக்காத் என்பது ஒரு 40 ஆடு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு ஆடு என்ன செய்யறது, ஜக்காத்து கொடுத்தாங்க. இந்த 40 ஆடை நீங்க 40 ஆடுக்கு ஒரு ஆடை நீங்க ஜக்காத்தாக வாங்கும் பொழுது அந்த மக்கள்கிட்ட எது நல்ல கொழுத்த ஆடாக இருக்குமோ, அவர்கள் எதை விருப்பமாக வளர்ப்பார்களோ அந்த ஆடை போய் என்ன செய்யாதீங்க, நீங்க ஜக்காத்துடைய பொருளோட எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவாவுக்கு நீங்க அஞ்சிக் கொள்ளுங்க. அப்பதான் இந்த வசனம், இந்த ஹதீஸை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தகு தௌதும் மாலுலு வ இன் கான காஃபிரன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை மறுப்பாளருடைய அநீதிழைக்கப்பட்டவர்கள் இறை மறுப்பாளராக இருந்த போதிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த விஷயத்திலே நாம் கருத்தாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இங்கே புரிய முடிகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் வாழ்ந்த சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவத்தை கூட நாம் பார்க்கலாம் சகோதரர்களே. ஒரு தருணத்திலே இந்த சாது பின் அபி வக்காஸ் அவர்களை எகிப்து நாட்டிற்கு கவர்னராக உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் என்ன செய்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அந்த தருணத்துல இந்த சாது பின் அபி வக்காஸ் அவர்களுடைய மேல் ஒரு குற்றச்சாட்டு ஈடுபடுகிறது. எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு? அந்த மக்கள்ல என்ன சொல்றாங்க, சில முறை எடுக்கிறாங்க, இந்த சாது பின் அபி வக்காஸ் அவர்கள் என்ன செய்றாங்க, தொழுகையில வந்து ஒரு சுன்னத்தை பேண்டுறது கிடையாது, இவர் போக்குக்கு நீட்டுறாரு தொழுகைய, இவர் போக்குக்கு தொழுகையை சுருக்கி கொள்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. உடனே உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னா, சரி சாது பின் அபி வக்காஸ் அவங்கள அந்த கவர்னர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க தற்காலிகமா. நீக்கிவிட்டு அமர் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த பதவிக்கு நியமித்து விட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குழுவை நியமிக்கிறாங்க. இந்த சாது பின் அபி வக்காஸ் மீது குற்றச்சாட்டினாங்க அந்த மக்கள், அந்த மக்கள்கிட்ட போய் விசாரிப்பதற்காக வேண்டிய ஒரு குழு, இவர் என்ன தவறு செய்யறாரு அப்படின்பதற்காக வேண்டி விசாரணைக்காக வேண்டி ஒரு குழுவை நியமிக்கிறாங்க. இந்த குழு என்ன செய்யுது, அந்த பகுதியில யமன் நாட்டில் வாழக்கூடிய அந்த எகிப்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல போய் என்ன செய்யறாங்க, விசாரிக்கிறாங்க. சாது பின் அபி வக்காஸ் இப்படி நல்லவரா அப்படின்னு. ஆமா, அவர் நல்லவர், ஒழுக்கமானவர், தொழுகை நல்ல அழகான முறையில ஓதக்கூடியவர், தொழுகை அழகான முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு நபர் மட்டும் செய்றாரு, நேருக்கு மாத்தமான கருத்து சொல்றாரு. அவர் யாருன்னு சொன்னாக்கா உசாமா பின் கத்தாதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த சாது பின் அபி வக்காஸ் மீது புகார் கொடுத்தது யாரு? இந்த மனிதர் தான். இவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது இந்த உசாமா பின் கத்தாதா சொல்றாரு, இந்த சாது பின் அபி வக்காஸ் சரியே கிடையாது, ஒரு பொருள் எல்லாம் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாரு, மக்களுக்கு ஒழுங்காக முறையில பிரிச்சு தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, இவர் மேல ஒரு குற்றச்சாட்டை இந்த உசாமா பின் கத்தாதா அவர்கள் கூறுகிறார்கள். உடனே இந்த செய்தி வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக சாது பின் அபி வக்காஸ் அவர்களுக்கு தெரியப்படுகிறது. சாது பின் அபி வக்காஸ் அவர்கள் நிரபராதி, அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை, இந்த உசாமா பின் கத்தாதாவுடைய சூழ்ச்சியின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு செயல் அங்கே நடைபெறுகிறது என்கின்ற சம்பவம் தெரிந்த உடனேயே சாது பின் அபி வக்காஸ் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு இந்த உசாமா பின் கத்தாதா அவர்களுக்கு எதிராக ஒரு துவா ஒன்று செய்றாங்க. எப்படிப்பட்ட துவா? யா அல்லாஹ், இந்த உசாமா பின் கத்தாதா அவர்கள் எனக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்திருந்தால் யா அல்லாஹ் இவருடைய ஆயுளை நீ நீட்டி வைத்து விடு, இவருடைய ஆயுளை நீ நீட்டி வைத்து விடு, அதே போன்று இவருக்கு வறுமையை ஏற்படுத்தி விடு, இவருக்கு சோதனை ஏற்படுத்தி விடு என்கின்ற செய்தியை இந்த சாது பின் அபி வக்காஸ் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து விடுகிறார்கள். பிரார்த்தனை செய்தால் சாது பின் அபி வக்காஸ் அவர்கள் என்ன செய்றாங்க, வஃபாத் ஆயிடுறாங்க. வஃபாத்தான பிறகு இந்த உசாமா பின் கத்தாத்தா எந்த அளவுக்கு தெரியுமா ஆயுள் நீண்டப்படுகிறது, அவருடைய புருவ முடிகள் எல்லாம் சுருங்கி போய் அவருடைய புருவமெல்லாம் கண்ணை மறைத்து கொண்டு நீண்ட ஒரு ஆயுளை பெறக்கூடியவராக இருக்கிறார். கடுமையான வறுமை, கடுமையான சோதனை. அப்பொழுதுதான் இந்த உசாமா பின் கத்தாத்தா அவர்கள் சொல்கிறார்கள், இதோ இந்த வறுமையும் இந்த சோதனையும் இந்த நிலையும் எனக்கு அடைவதற்கு காரணம் யாருடைய துவா என்று சொன்னால் அது இந்த சாது பின் அபி வக்காஸ் அவருடைய துவா தான் என்பதாக உசாமா பின் கத்தாத்தா ரலியல்லாஹு உசாமா பின் கத்தாத்தா அவர்கள் குறிப்பிடக்கூடிய சம்பவங்களை பார்க்கிறோம். அப்பொழுது பிரார்த்தனைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் ஒரு சம்பவம், அருவா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சம்பவம். சாத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு சொத்து இருக்கின்றது. அந்த சொத்து தனக்குரியது என்பதாக இந்த அருவா என்கின்ற பெண் என்ன செய்றாங்க, ஒரு முறையிடுறாங்க. ஆனா சாத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சுறாங்க, அந்த பெண்ணுக்கே அந்த சொத்தை எழுதி கொடுத்துட்டு அல்லாஹ் இடத்துல ஒரு துவா செஞ்சிடறாங்க. யா அல்லாஹ், இந்த பெண்ணுடைய கண் பார்வையை போக்கிவிடு, யா அல்லாஹ் இவருடைய வீடையே இவளுக்கு கபராக ஆக்கிவிடு என்பதாக ஒரு துவா செஞ்சிடறாங்க. ஏன்னா இந்த ஒரு சொத்து யாருடையது, சாது பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய சொத்து. ஆனா இந்த பெண் என்ன செஞ்சிடறா, அபகரிப்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைத்ததின் காரணமாக இந்த சாது பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த துவாவின் காரணமாக வருங்காலத்தில் பார்க்கிறோம், அல்லாஹ் இவருடைய துவாவை அங்கீகரிச்சு இவருடைய பிரார்த்தனையை அங்கீகரிச்சு அந்த பெண்ணுடைய இரண்டு கண்களும் போய்விடுகிறது. அது மாத்திரமல்லாமல் இவர் கேட்ட துவாவை கொண்டு அவளுடைய வீடே அவளுக்கு கபராக மாறிவிடுகிறது. அவளுடைய வீடே அவளுக்கு கபராகி விடுகிறது. கண் தெரியாம என்ன செய்தது அந்த பெண்மணி என்று சொன்னால், கண்ணு தெரியாம அந்த பெண்மணி போய் என்ன செஞ்சுறாங்க, அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாலும் கிணத்துல போய் விழுந்துருது. விழுந்து என்ன செஞ்சிருது, அங்கே மௌத்தா போகக்கூடிய சம்பவத்தை பார்க்கிறோம். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பிரார்த்தனைகளையும் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் குறிப்பிட்டு காண்பிக்கின்றார்கள் இன்னும் ஒரு 3 பேரை பற்றி. இந்த 3 பேருடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதிலே ஒருவர் யார் என்று சொன்னால், அவர் யார், பிரயாணத்தில் ஈடுபடக்கூடியவர். அல்லாஹ்வுடைய இவர் யாருன்னு சொன்னாக்கா பிரயாணத்தில் ஈடுபடக்கூடியவர். இவர் பிரயாணத்தில் செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். சரி, பிரயாணத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சிறப்பா சொல்லணும், பிரயாணத்தில் இருக்கக்கூடியவருடைய துவாவை மட்டும் எல்லாம் எதுக்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு மனிதர் தன்னுடைய வீடுகள்ல இருக்கிறதை விட தன்னுடைய ஊர்களில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை விட வெளியூர் செல்லும் பொழுது, வெளிநாடுகள் பிரயாணம் செய்யும் பொழுது அவர் என்ன செய்யலாம், அவருடைய செயல்பாடுகளை எப்படி வேணாலும் அமைத்துக் கொள்ளலாம். அவரை கண்காணிப்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஊராக இருந்தால் பல பேர் பார்ப்பாங்க, குடும்பத்தார்கள் பார்ப்பாங்க, சொந்த பந்தங்கள் பார்க்கும், அவருடைய நண்பர்கள் பார்ப்பாங்க, அவருடைய குற்றச்சாட்டுகள், அவருடைய செயல்முறைகள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் வெளியூர் வெளிநாடு செல்லும் பொழுது அவர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் யார் ஒருவர் பிரயாணத்தில் ஈடுபடும் பொழுது அல்லாஹுக்கு பயந்து அந்த பிரயாணத்திலே துவா செய்கிறார் அல்லவா, அதற்காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய துவாவை உடனுக்குடன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். அதனால தான் என்ன செய்றாங்க, அதிகமான முறையில் என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க பிரயாணத்தில் இருக்கும் பொழுது அதிகமாக துவா செய்யுங்க. என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ, என்னென்னலாம் உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நீங்க வந்து பிரார்த்தனையின் மூலமாக கேட்க விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் பிரயாணத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது சகோதரர்களே.
மேலும் அது போன்று இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால் பெற்றோர்கள் செய்யக்கூடிய துவா. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி செய்றாங்களே அந்த துவாவுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், உடனே கூட அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த துவாவில் எந்த ஒரு களப்பற்ற ஒரு நிலையும் இருக்காது. தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய துவாவில் அவர்கள் என்ன செய்வாங்க, இஹ்லாஸான அடிப்படையில தன்னுடைய குழந்தைகள் நல்ல நல்ல நிலையை அடைய வேண்டும், அவர்கள் நல்லபடியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அவர்களுக்கு நல்ல ஆயுளை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு பெற்றோர்கள் ஒரு பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். எப்போது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்வாங்க, அந்த பெற்றோர்களை குழந்தைகள் அந்த பிள்ளைகள் நல்ல முறையில் அவர்களை பாதுகாக்கக்கூடிய பட்சத்தில் தான் என்ன செய்ய முடியும், அந்த பெற்றோர்களுடைய துவாவை அவர்கள் அடைய முடியும். பெற்றோர்களை அழகான முறையில கண்காணித்து அவர்களை கவனித்து அவர்களை அரவணைத்து அவர்கள் வயதடைந்த காலகட்டத்திலும் அவர்களுக்கு அரவணைப்பாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, அவர்களுடைய பெற்றோர்கள் தானாக முன்வந்து தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி செய்யறாங்களா அந்த துவா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று அநீதி இழைப்பவருடைய துவா என்கின்ற சம்பவத்தை பார்க்கிறோம். அநீதி இழைப்பவருடைய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனுக்குடன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த சந்தர்ப்பத்தையும் பார்க்கக்கூடிய சம்பவம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய துவா. சகோதரர்னா யாரு? இரத்த கலப்புடைய சகோதரர் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சகோதரங்கிற விஷயத்தை இரண்டு இடத்துல அல்லாஹ் கூறுவான். திருமறையிலேயும் கூறுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சுட்டி காமிப்பாங்க. அப்போ சகோதரங்கிற வார்த்தை ஒண்ணு சட்டம் இருக்குல்ல, அதாவது குடும்ப பாக பிரிவினை சட்டம், இது மாதிரி சட்ட விஷயத்துல இரத்த கலப்புடைய சகோதரர்கள். அந்த சகோதரர்கள் யாருன்னு சொன்னால் இரத்த கலப்புடைய சகோதரர்கள். ஆனால் பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காமிப்பான், இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்களான விசுவாசிகள் யாவரும் உடன் பிறந்த சகோதரர்கள். அப்ப உலகத்துல குல்லு முஸ்லிமி அலல் முஸ்லிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு முஸ்லிமி இஹ்வா, அனைத்து முஸ்லிம்களும் சகோதரர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள். அப்ப அந்த சகோதரர்களுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நமக்கு தெரிந்த சகோதரர்கள் கஷ்டப்படும் பொழுது, அவங்களுக்கு வந்து ஏதாவது தேவைகள் இருக்கும் பொழுது அவர்கள் நம்ம இடத்திலே சொல்லும் பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும், அவருக்காக வேண்டி நம்ம செய்யறோம் அந்த துவா, அந்த அந்த மனிதருக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய துவா இருக்கிறது அல்லவா, அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அது எப்போ அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுல் கைப், அந்த நிலையில் செய்யக்கூடிய துவா. உங்களுடைய சகோதரர் என்ன செய்யறாரு, உங்கள்கிட்ட ஒரு செய்தியை சொல்றாரு, அவர் இல்லாத நேரத்துல நீங்க செய்யணும் அந்த துவா. ஒருத்தவர் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட முறையிடுறார், இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு, அவரை வைத்துக்கொண்டே நாம் துவா செய்வோம் என்று சொன்னால் நாளைக்கு என்ன செய்வோம், அந்த துவாவின் மூலமாக அவரிடத்தில் என்ன செய்யலாம், பல விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். கடன் வேணும்னா கடன் வாங்கிடலாம், இல்ல பல விஷயங்கள் என்ன செய்வார், அவர் நமக்கு உதவி புரிவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேணும். அப்படிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஹ்ருல் கைப், உங்களுடைய சகோதரர் இல்லாத நேரத்திலே நீங்கள் அவருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். ஒருத்தர் உங்கள்ட்ட முறையிடுறாரு, இந்த மாதிரி ரொம்ப வறுமையா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது, பிரச்சனையா இருக்குது, குடும்பத்துல பிரச்சனையா இருக்குது, அல்லாஹ்வுக்காக வேண்டி எனக்காக வேண்டி நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு ஒரு மனிதர் உங்கள்ட்ட சொல்றாருன்னா நீங்க என்ன செய்யணும், அதை ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். இவர் ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டு அவர்கிட்ட சொல்லக்கூடாது, நான் உங்களுக்காண்டி அல்லாஹ்ட்ட போய் துவா செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சொல்லாம நீங்க என்ன செய்யணும், அவர் இல்லாத நேரத்தில் அவருக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்கிறீர்கள் அல்லவா, அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அவர் வியாபார விஷயமாக இருக்கட்டும், இல்ல நம்முடைய சகோதரர் நிறைய பேர் புற்றுநோயில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பேர் கல்லீரல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பேர் ஆக்சிடென்ட்ல பலியாகக்கூடிய நிலைப்பாடை பார்க்கிறோம். இப்படி நமக்கு தெரிந்து நமக்கு சொல்லக்கூடிய சம்பவத்துல நம்ம என்ன செய்யலாம், அந்த நபர்களுக்காக வேண்டி, அந்த சகோதரர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்யக்கூடிய பட்சத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த துஆவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகமான முறையில் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கியவனாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.